குழந்தைகளுக்கான முதல் 100 வார்த்தைகள். அம்மா, அப்பா, அக்கா, தங்கை, அண்ணன், தம்பி, பாட்டி, தாத்தா, குழந்தை, மரம், நீர், நெருப்பு, காற்று, நிலம், மேகம், மலை, பனி, விவசாயிகள், விதை, இயற்கை, பறவைகள், மயில், புறா, கழுகு, மீன்கொத்தி, கோழி, காகம், அன்னப்பறவை, வாத்து, பெண்குயின், சிட்டுக்குருவி, மைனா, மரங்கொத்தி, விலங்குகள், யானை, மான், புலி, சிங்கம், குதிரை, கரடி, எருமை, சிறுத்தை, குரங்கு, நரி, பனிக்கரடி, நாய், பூனை, எலி, பன்றி, மாடு, ஆடு, வாகனங்கள், சாலை, காய்கறிகள், தக்காளி, வெங்காயம், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, பழங்கள், ஆப்பிள், ஆரஞ்சு, கொய்யாப்பழம், வாழைப்பழம், மாதுளைப்பழம், திராட்சை, மாம்பழம், எலுமிச்சை, எழுதுகோல், பள்ளிக்கூடம், தலை, காது, கண், மூக்கு, வாய், பல், கை, கால், அரசன், கோட்டை, வீடு, மண்வெட்டி, ஏணி, தானியங்கள், நெல், பருப்பு, மிளகு, சீரகம், சோம்பு, கீரை, வண்ணங்கள், கிரகங்கள், சூரியன், நிலவு, நட்சத்திரம், உதவி, இனிப்பு, கசப்பு, புளிப்பு, பால், நெய்.